ஊருக்காரங்க யாரும் ஊரு விட்டு 6 மணிக்கு மேல வர மாட்டாங்க. ஆனாலும் அந்த ஊர்ல திருடு போயிட்டு இருந்தது, களவாண்டு இருந்தாங்க. யாரா வர யாரா கண்டுபிடிக்கல. பார்த்தா கடைசியில பார்த்தா இந்த எவன் ரெண்டு கண்ணு வருவான், எவன் மூணு கண்ணு வரான்னு எவன் சொன்னானோ அவன் தான் திருடி இருக்கான். அதே மாதிரி இங்க பிஜேபி வந்து பிஜேபி வந்து மட்டும் இங்க திருடிட்டு இருக்காங்க. இந்த நான் கடைசியில் ரெண்டு கண்ணா நம்ம யோசிக்கல. ஏன்னா எல்லா மனுஷனும் ரெண்டு கண்ணு தானே இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கல. இந்த மூணு கண்ணு பார்த்தா மூணு கண்ணு ஒரு பாலம் இருக்குது எங்க ஊர்ல. அந்த மூணு கண்ணு பாலத்துல இருந்து வரான்னு சொல்லிட்டு இவன் எங்களை ஏமாத்தி விட்டுட்டான். அது மாதிரி ஏமாத்தி அந்த அண்ணன் சீமானுக்கு இந்த 40 லட்சம் வாக்கு விழாம அவங்க பார்த்துட்டு பயங்காட்டிட்டு இருக்காங்க. ஆனா அதனால எவ்வளவு பெரிய இழப்புன்னா இங்க எல்லாத்தையும் நம்ம இழந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் இந்த நம்ம இந்த படத்துல. அதுக்குதான் இந்த 40 லட்சம் பேருக்கான கதை தான் இந்த படம். இந்த 40 லட்சத்துக்கும் இந்த அண்ணனுக்கு வரணும். அதுதான் அதுக்காண்டி நான் அது அரசியல் படம் கிடையாது. படத்துல நான் எங்கேயுமே அரசியல் பேசல. ஆனா நான் என் மண், மண் சார்ந்த அடையாளம், காதல் எல்லாம் பேசியிருக்கேன். ஒரு பாத்திமா, ஒரு பரமசிவங்கிற பாத்திமா, அந்த பாத்திமாங்கிற பொண்ணு பாவம் ஒரு பெண் இல்லையா, பெண். அந்த பெண் நினைக்கிறா நான் என் ஊர்லயே அடையாளத்தோட வாழணும், நான் பிறந்த ஊர்ல வாழணும்னு ஆசைப்படுறேன். கடைசியில அவரோட ஆசை நிறைவேறாம போயிருது. இதுக்கு காரணமா இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம அந்த அடையாளங்களை இழந்து போன அந்த மதங்களும் அது மதத்தை வச்சு நடக்கிற அரசியல்களும் தான் இருக்குது. அந்த அரசியல்களை நம்ம இதுல பேசல. அந்த காதலையும் அந்த பேய் ஹாரர் மூவியா சொல்லியிருக்கிறோம். ஏன்னா நான் நிறைய பேசல, அண்ணன் சினிமா பத்தி பேசல, நான் அரசியல் பேசல நல்லா நினைக்கிறேன். அதனால இதோட என்ன முடித்துக் கொள்கிறேன். இந்த படம் உறுதியா நான் நம்புறேன். திரையில இப்ப நான் இவ்வளவு பேசுறதுனால எனக்கு திரை கிடைக்காம போக கூட பிரச்சனை கூட இருக்கலாம். அது அந்த பயம் எனக்கு இருக்குது. ஆனா நான் பயப்படல. ஏன்னா நான் வந்து எனக்கு கூட அண்ணன் சீமான் இருக்காப்புல. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நான் எனக்கு வந்து தமிழ் குடிமகன் எனக்கு திரை கிடைக்காம, தேட்டர் கிடைக்காம எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அப்போ அண்ணனோட சின்ன அண்ணன் பின்னா சண்டை இருக்கும், எல்லாமே இருக்கும் இல்லையா, அதுல விலகி இருந்த அந்த நேரம். ஆனா இப்ப அப்படி இல்லை, அண்ணன் இருக்கிறாப்புல. ஏறி அடியா ஏன்னா சீமான மாதிரி ஒரு ஆள் ஒண்ணு நம்பிக்கை கொடுக்க எவனுமே கிடையாது உலகத்துல. எதுனாலும் சரி இறங்கி ஆடுறேன் அப்படின்னு நம்பிக்கை உங்களுக்கு தேவை என்னது? இப்ப ஒரு மருத்துவமனைக்கு போறீங்க, டாக்டர் மருந்து கொடுக்கறனால என்ன சொல்லுவான், இது சாப்பிடுங்க சரியாயிருன்னு சொல்லுவான்ல. அது சரியாகுதா சரியாகுதா சரியாகணும் அந்த வார்த்தை சொன்ன உடனே அவனுக்கு பாதி நோய் போயிடும். அதே மாதிரி தான் இறங்கி ஆடுறா எல்லாம் சரியாகும். ஏன்னா எனக்கு முதல் முதல்ல சொன்னது ஏதாவது பெருமையா நம்ம பேசினா, டேய் நம்மளை பத்தி நாமளே பெருமையா பேசலாம், எந்த நாயிட நம்மள சொல்லுவான் அப்படிம்பாரு. அது மாதிரி நாம எல்லாத்துக்கும் பெருமை சொல்லலாம். நம்ம பெருமையா சொல்லாம அடுத்தவங்க எல்லாரும் பெருமையா பெருமையா சொல்லிட்டு இருப்போம். அது வந்து ரொம்ப தாழ்வு மனப்பான்மையான ஒரு விஷயம். அதனால மத்தவங்களை பெருமையா சொன்னோன்னே அப்ப நம்ம தலைமைக்கு தகுதி இல்லாத ஆளு அப்படின்னு மத்தவங்க பெருமை பேசினா அவன் தலைமைக்கு வந்துருவான். இது எல்லா இடத்துலயுமே, நம்ம வீட்லயும் சரி எல்லா இடத்துலயுமே சரி, நீங்க நமக்கு எவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்குது, எவ்வளவு அறிவு இருக்குங்கிறது நம்ம வந்து நிரூபிச்சுட்டே இருக்கணும். இல்லைன்னா நம்ம காணாம போயிட கூட வாய்ப்பு இருக்குது. அதான் நடந்துட்டு இருக்கு உலகத்துல.
உறுதியாக இந்த படம் வெல்லும். வெற்றியை வெல்ற நிகழ்ச்சியில ஒரு சக்சஸ் மீட்ல நான் உங்களை எல்லாரும் பத்திரிகையாளர் உறுதியா சந்திப்பேங்கிற அசாத்திய நம்பிக்கை சீமான் மேல மாதிரி அவர் மேல அவரை துணையை வச்சு சொல்றேன். ஏன்னா சாத்தியப்படாதெல்லாம் சாத்தியப்பட்டு சீமான். அதனால நானும் சொல்றேன், உறுதியாக இந்த படம் வெல்லும். அது நீங்கள் எல்லாரும் என்னை சக்சஸ் மீட்ல சொல்வீர்கள். நன்றி, வணக்கம்.
உதாரணமா இப்ப எங்க ஐயாட்ட சொல்றேன். எங்க ஐயாவுக்கு பசும்பொன் படத்தை நடிக்கும்போது அண்ணன் சிவகுமார உங்களுக்கு தெரியும், அது ஒரு பிசாசு. ராதிகா மேயர தெரியும், அவங்க ஒரு பிசாசு. எல்லாருமே மிகச்சிறந்த கலைஞர்கள். அந்த திரையை வந்து உயிரா நேசிக்கிற ஒரு கலைஞர்கள். இது எங்க அப்பா, அப்புறம் கண்ணன் ஐயா ஒளிப்பதிவு எல்லாம். இப்ப இவங்க என்னன்னா, எப்ப படப்பிடிப்புனாலும் அதிகாலையில ஒரு 5 மணி, அதிகாலையில ஒரு 4 மணி அப்படி அப்படி வச்சா இங்க இருந்து வண்டி போய் நாங்கெல்லாம் நிற்கும் போது ஒரு நாற்காலியை போட்டு ஒரு ஆள் உட்கார்ந்துருக்கும். அது யாருன்னா எங்க ஐயா நடிகர் திலகம் அவர்கள் உட்கார்ந்துருப்பாங்க. என்னோ கூச்சப்படுவாங்க, என்னடா நம்ம இவ்வளவு முன்னாடி வந்தோம், அதுக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்துருக்காருடா அப்படின்னு நினைச்சு இவங்க எல்லாம் கூடி பேசுறாங்க. எப்படியாவது நம்ம சீக்கிரம் அவருக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷமா அதுக்கு முன்னாடி வந்துடணும்ட்டு. புரியுதா உங்களுக்கு? எல்லாரும் பேசி வச்சு வரும்போது அதே மாதிரி முன்னாடி நாற்காலி போட்டு உட்காந்துருக்காப்புல. என்னடைய அயோக்கிய பிள்ளைகளா, எனக்கு முன்னாடி நீங்க வந்துருவீங்களா அப்படின்னு. அந்த இதுல இத்தனை படம் நடிச்சோம், அந்த ஈடுபாடு, அந்த முனைப்பு, அந்த ஆர்வம் ஒரு துளியும் குறையாத ஒரு மகனை நம்ம பார்க்கவே முடியாது திரையுலகில். அது மாதிரி இப்ப எங்க அண்ணனுக்கு என்னன்னா, எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அந்த அர்ப்பணிப்பு முழுக்க உள்வாங்கி அந்த கதாபாத்திரத்தின் தன்மையோடு இணைந்து வெளிப்படுத்துகிற ஆற்றல் இன்றைய தலைமுறையில் எங்க அண்ணன் எம் எஸ் பாஸ்கருக்கு இணையா யாரும் இல்லை. அது சின்ன இப்ப நீங்க அண்மையில இப்ப ஓடிக்கொண்டிருக்கிற டூரிஸ்ட் ஃபேமிலி அந்த படத்தை பாத்தீங்கன்னா கூட, அவ அந்த அந்த பையனை தம்பி சசியை வந்து இவர் கொடுமைப்படுத்துறாருங்கும் போது நம்ம கோமா வரும். அவ வந்து நிற்கும் போது அவன் நான் கேரளா மலையாளின்னு சொன்னது இல்லை, நான் ஈழத்துல இலங்கையிலேருந்து வந்திருக்கேன், ஈழ தமிழன்னு சாவியை தூக்கி போட்டு வண்டிடு சேவ் பண்ண போகணும் அப்படின்னு வரல. அது வந்து இங்கிலீஷ் நடிகை, என்ன இங்கிலீஷ் நடிகை, எங்க அண்ணன் கருப்பா போயிட்டானே ஒழிய அவன் இங்கிலீஷ் நடிகனுங்களாம் பெரிய நடிகன், மிகப்பெரிய கலைஞன். அவனுக்கு ஒரு வாரம் வந்துருக்கு பாருங்க, தாத்தா காமராஜுக்கு குரல் பதிவு கொடுத்த கலைஞர். அது எவ்வளவு பெரிய இது, எப்படி சிலர் இதெல்லாம் இன்னும் எனக்கு ஞாபகம். ஒரு தாய் வந்து குழந்தையோட வந்து, ஐயா என் புருஷன் இப்படி போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சா, ஏன் பிடிச்சிட்டு போனா அங்க சும்மா பிடிச்சிட்டு போயிருக்க மாட்டாங்களே, இல்ல சாரா இவத்தனை பாத்தியா சாராயம் தானே ஐயா, என் குடும்பம் கெடுமா அதுனா சே சே போ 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 போ, அதெல்லாம் கொலகார பையன் கொலை பண்ணா அவனை மன்னிக்கலாம், ஒரு குடும்பம் தான் போகும், சாராயம் வச்சா தான் ஊரே நாசமா போயிடும், போப்பா உடனே மன்னிக்க முடியாது அப்படிம்பாரு. அதெல்லாம் அது அந்த அவர் என்ன உடல் மொழியில நடிச்சாரோ அதே அளவுக்கு தன்னுடைய குரல் வளத்தால குரல் நடிப்புல போய் பொருத்தி பேசுறதுங்கிறது குரல் கலைஞர்கள்ங்கிறது சாதாரணம் கிடையாது, சாதாரணம் கிடையாது. அப்படி எண்ணற்ற படங்களுக்கு உயிர் கொடுத்த மகன் இன்னைக்கு திரையில நம்ம பாக்குறோம். நானும் எங்க ஐயா மேனும் பேசிக்கிட்டு இருந்தாலும் ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்க கூடாதா அப்படின்னு. அது அவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு கலைஞன் MS Bhaskaran தான். அவர் இந்த படத்துல நடிச்சிருக்கிறார். அது என் தம்பியோட இயக்கத்துல. இப்ப என்கிட்ட கேட்கிறார், நீ ஏன்டா எனக்கு வாய்ப்பே கொடுக்கல, நான் படம் எடுக்கிற நிலைமையிலையாண்ணா இருக்கிறேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்னுடைய தம்பி விமல், நாங்க அவனை கதாநாயகனா பாக்குறது இல்லை, எங்க குடும்பத்துல ஒரு இளைய தம்பி அவன். எங்களுக்கு எல்லாருக்கும் அப்படித்தான், அவன் மேல நாங்க எல்லாரும் பேரன்பு வச்சிருக்கோம். எந்த எங்க குடும்பங்கள்ல இருக்கிற எல்லா நிகழ்வுலையும் அவன் இருப்பான். அப்படி செல்ல தம்பி அவரு. அவனுடைய வெற்றி அவனுடைய வளர்ச்சியில எங்களுக்கெல்லாம் பெரும் ஆர்வமும் பெரும் மகிழ்ச்சியும் இருக்கு. இன்னும் அவனுக்கு களவாணி மாதிரி படம் வரணும், இருந்தாலும் அவனுக்கு வாகை சூடவா மாதிரி படம் நிறைய வரணுங்கிறதா என்னுடைய இது. அந்த படத்துல என் தம்பி சற்குணமும் இன்னும் அவனுக்கும் அந்த மாதிரி ஒரு படம் வரணும், என் தம்பி விமலுக்கும். அவ்வளவு சிறந்த ஒரு படம் அது, பல விருதுகளை எல்லாம் வென்றது. ஒரு வாழ்வியலை அந்த வறண்ட நிலப்பகுதியில் வாழ்கிற செங்கல் காலவாயில இருக்கிற அந்த மக்கள், அந்த பிள்ளைகளின் கல்வி எவ்வளவு சிறந்த படைப்புல நடிச்சு அந்த தம்பி இதுல கதாநாயகன் நடிச்சிருக்கிறார். சாயா அவங்க எங்க அண்ணன் பொண்ணு, அவங்க மறந்துருப்பாங்க. ஒரு தடவை எங்க அண்ணன் மகள் நடிச்சுக்கிட்டு இருக்காவ, அறிமுகப்படுத்தினார் யார் கண்ணன். நாங்கெல்லாம் ஒரே குடும்பம். அதுல நம்ம வீட்டு பொண்ணு நம்ம படத்தில் நடிச்சிருக்கிறது பெருமை. அடுத்து சேஷாஸ்மிதா அவங்க கேட்டேன், அவங்க பேரு கனிமொழின்னாங்க. அவங்க இப்ப சேசுவாதான் ஏதோ பேரை மாத்தி வச்சிருக்காங்க. தமிழ் எப்படி அழியுதுன்னு கேட்டீங்கன்னா இப்படித்தான் கனிமொழின்னு ஒரு பேரை மாத்தி வைக்கிறது அப்படித்தான். என்ன பண்றது, ரெயின்போன்னு ரெயின்போன்லேயே தமிழ்ல எழுதுங்கன்னு சொல்ற நிலைமையில இல்லை. அதெல்லாம் நம்ம மொழியில பேர் வச்சுக்கிறது கூச்சப்பட வேண்டியது இல்லை. நீங்க நல்ல பேரு, அதெல்லாம் உங்க பேரு கனிமொழி அவர்கள். அடுத்து என்னுடைய தம்பி குரு சுரேஷ், என் மண்ணுக்காரன், என் மேல பெரிய பாசம் கொண்டவன், என்ன மனசுல பட்டதை கூச்சம் இல்லாம பேசுவான். அது மத்தவங்களுக்கு வெறுப்பா இருக்கு. இப்ப என்னையெல்லாம் பார்த்தா சில பேருக்கு அருவருப்பா இருக்கு, வெறுப்பா இருக்கு, என்னத்தையோ பேச்சு கிடக்குறாப்புல இந்த ஆள் அப்படின்னு. அது மாதிரிதான் அது. அது அவனுடைய இயல்பு, அவனுடைய இயல்பு. அவனுக்குள்ள நல்ல ஒரு மனிதன் இருக்கான், நல்ல மனிதாபிமானம் இருக்கு. இரு இரு உட்காரு. சிவன் கைகட்டி நின்னா சரியா இல்ல.
என் பாட்டன் ஆதி பெரும்பாட்டன் கை கட்டுறது சரியா இருக்குது. அதுக்கப்புறம் விஆர் அவரு, விமல் அவர், நீங்க நல்லா வரணும், நல்ல உடலை நல்லா பேணுறீங்க, உங்களுக்கு பாராட்டு. நீங்க அதை தொடர்ச்சியா செய்யுங்க. இன்றில் என்றாவது சரியான வாய்ப்பு வந்துடும். என் தம்பி அருண் விஜய் தெரியுமா, ஒய்எம்சியில நாங்கெல்லாம் பயிற்சி எடுப்போம். அப்ப அவன் நல்லா உடலை வச்சு வைப்பான். வாய்ப்பு சரியா வரல. நான் சொன்னேன், நீ இதை மட்டும் சரியா செஞ்சுக்கிட்டே இரு, ஒரு நாள் நீ சரியான இடத்துக்கு வந்து வென்றுவாய். அதே மாதிரி அவனுக்கு படம் வந்து அடிச்சிட்டான். தடயம் அந்த படங்கள்லாம் வந்து.